பல்வேறு தலைப்புகளை பாரபட்சமின்றி பேச தயங்காத MBC channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மேலும் நம்மளோட MBC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீதியான டாபிக் தான் வந்து பேச போகிறோம். இந்த டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்மெண்ட்டாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா கேள்வி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோரிக்கை. ஸோ கேள்வி, கோரிக்கை, இந்த ரெண்டு விஷயமும் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். முதல்ல எதை பேசுவோம்? கேள்வி பேசுவோமா, கோரிக்கை பேசுவோமா? கேள்வியை கேட்போம். கேள்வி தான் முக்கியம். அதிமுகவோட வெற்றியை விட எனக்கு வந்து என்னோட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அதிமுகலேருந்து பிரிஞ்சு போய் இருக்கிறவங்கள மறுபடியும் ஒன்று சேர்த்து அவங்கள வந்து அதிமுகவில் இணைச்சி அப்படி வர வெற்றியோட என்னோட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். இப்போ தான் அந்த கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் சொன்ன பார்த்தீங்களா கேள்வி அப்படின்னு சொல்லி, அந்த கேள்வி இப்போ தான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். எடப்பாடி ஐயா அவர்களுக்கு ஒரு கேள்வி. அதாவது வந்து உங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், சூப்பர், நல்ல விஷயம்தான். மனுஷனுக்குன்னா தன்மானம் முக்கியம்தான், கண்டிப்பாக அதை வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் தன்மானம் தான் முக்கியம்னா, அம்மையார் ஜெயலலிதா இறந்தப்ப பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு கட்சியில் ஒரு பதவியும் கொடுத்து முதல்வர் பதவியும் வந்து கொடுத்தாங்க. அப்போ எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த பதவியும் வேணாம் முதல்வர் பதவியும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாமே. அதை விட்டுட்டு நாற்காலிக்கு நடுவில் குடுகுடுன்னு கீழே குனிஞ்சு போய் காலில் உளுந்துல அந்த முதல்வர் பதவியை வந்து நீங்கள் வாங்கினீங்க. அப்போ எங்கே போச்சு உங்களுக்கு தன்மானம்? அந்த தன்மானத்தை விட எனக்கு பதவி முக்கியம் இல்லை, கட்சி முக்கியம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாமே. அது மட்டும் இல்லாமல் தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி ஐயா அவர்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஏன் வந்து இப்போ இருக்கிற அதிமுக கட்சியை கலைச்சிட்டு உங்களோட ஆதரவாளரோட உங்களோட சப்போர்ட்டர்ஸோட அதிமுக கட்சியிலேருந்து விலகி புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஏன் வந்து நீங்கள் வந்து தனியாக நின்று வேற ஒரு கட்சியில் நின்று ஜெயிக்கலாமே, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறவர். ஸோ இது மூலமாக வந்து எனக்கு என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து என்னன்னா, ஒருங்கிணைக்கப்பட்ட அதிமுகவோட வெற்றியை விட குடும்ப ஆதிக்கம் மிக்க மன்னர் ஆட்சி, பாய்சன் ஆட்சி, திமுக ஆட்சி தான் வரணும் அப்படின்னு சொல்லி இவரே பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வந்து சில விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. பார்த்துக்கிட்டு இருக்க மக்களாகிய உங்களுக்கு என்ன கருத்து அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில, கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மக்களை சீக்கிரம் ஏமாத்திடலாம், மக்களை ஈஸியாக ஏமாத்திடலாம்னு சொல்லி திரு எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வேலை மாதிரியே தெரில. இன்னொரு கட்சி வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற செயல்களாக தான் தெரியுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து கடந்த 50 வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் கட்சியாக வரும், இல்லைன்னா ரெண்டாவது அணியாக வரும். ஸோ இந்த முறை அந்த இடத்துக்கு, ரெண்டாவது இடத்துக்கு கூட வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. மூன்றாவது அணியாக இல்லை நான்காவது அணியாகவும் வரலாம் இந்த தேர்தலில், சட்டசபை தேர்தலில் வரலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. ஸோ மக்களை மட்டும் முட்டாளாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க திரு எடப்பாடி ஐயா அவர்கள். கேள்வியை பார்த்துட்டோம். இப்போ கோரிக்கையை வந்து நம்ம சொல்லி ஆகணுங்க. அதாவது வந்து இந்த கோரிக்கை பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆளுக்கு, சிஎம் சார் உங்களுக்கு தான் இந்த கோரிக்கை, நல்லா கேளுங்க. அதாவது எங்கே போனாலும் சரி, இந்தியாவில் எந்த மூலைக்கு போனாலும் சரி, வெளிநாட்டில் எந்த மூலைக்கு போனாலும் சரி, பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, தமிழகம் தான் இந்தியாவிலே முதல் இடம், தமிழக பொருளாதாரம் தான் முதல் இடம் அப்படின்னு சொல்லி மாறு தட்டி சொல்லிக்கிறீங்க பார்த்தீங்களா. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அடிக்கடி மறக்கிறீங்க சிஎம் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய பொருளாதாரம், முக்கியமாக தமிழக பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அடிக்கடி மறந்துடுறீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் நான் கோரிக்கையாக வந்து என்னோட காணொலி மூலமாக உங்களுக்கு வைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நெல் மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, நெல் மூட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்தில் இருக்குது. அந்த நெல்லோட மூட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சி அங்கேயே நெல் மூட்டையிலே முளைச்சி பயிராகிற அந்த நிலைமைக்கு தான் வந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நெல் மூட்டையை வீணாக போயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு அவல நிலை வந்து விவசாயிகளுக்கு வந்து வந்திருக்கு. இது ஒரு துயரமான ஒரு நிலை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நெல் கஷ்டப்பட்டு அவங்க வந்து அறுவடை பண்ணி இது பண்ணுறப்ப நீங்கள் விளைச்சல் பண்ணி பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொள்முதல் நிலையத்தில் வந்து வச்சு அதை பல நாட்களாக வந்து வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆகும்? மழையில் நனைஞ்சுன்னா தண்ணியிலாம் நனைஞ்சா இந்த மாதிரி நிலைமை தான் ஆகும். ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, அதாவது வந்து வயலில் விளையிற வரைக்கும் தான் அந்த நெல் வந்து விவசாயிகளுக்கு சொந்தம். அதுவே விளைஞ்சதுக்கப்புறம் மூட்டை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அரசாங்கத்துக்கான சொந்தம். விளையும் போது பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து தன்னோட சொத்தை வந்து தன்னோட சொந்தத்தை வந்து அதாவது தன்னோட சொத்தாக இருக்கும் நெல்லை வந்து கரெக்டாக பாதுகாத்துக்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து மூட்டையானதுக்கப்புறம் அந்த நெல்லை வந்து பாதுகாக்க தவறிடுறீங்க. ஸோ நம்மளோட பொருளை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அரசாங்க பொருளான மூட்டைகள் இருக்கும் நெல்லை வந்து நம்ம தான் வந்து பாதுகாக்கணும். இப்போ கோரிக்கை என்னன்னா, இப்போ ஒரு ரூல்ஸ் ஒன்று விதி ஒன்று போட்டுறீங்க. ஒரு நாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொள்முதல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா 400 மூட்டை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை வந்து விதியை வந்து போட்டிருக்கீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பல நாட்களாக வந்து இந்த நெல் மூட்டையெல்லாம் இருந்து இருந்து மழையில் நனைஞ்சு தண்ணியில் நனைஞ்சு இந்த மாதிரி அவ்வளோ இதுக்கு வந்துடுது, பிரச்சனை ஆகிடுது நெல் மூட்டைகள். அதனால் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறது விவசாயிகள் தான். ஸோ என்னன்னா கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து இந்த உபரியாக இருக்கும் இந்த நெல் மூட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இதாகிறதுக்கு அரசாங்கம் எடுத்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நெல் கொள்முதல் நிலையம் வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கோரிக்கை. ஸோ இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுங்க. ஏன்னா விவசாயிகள் இல்லாத தமிழகம் கிடையாது. ஸோ நம்மளோட பொருளாதாரமாக விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் போங்க, ஜெர்மனி போங்க, ஜப்பான் போங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். பட் விவசாயிகளை வந்து நீங்கள் வந்து விவசாயியோட வயிற்றுல அடித்து நம்ம கண்டிப்பாக தமிழக பொருளாதாரம் உருப்படவே உருப்படாது. ஸோ தயவு செய்து ஆங்காங்கே நெல் கொள்முதல் நிலையத்தை வச்சு அப்பப்போ அந்த மூட்டைகளை வந்து அரசாங்கம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. ஸோ இதுதான் நேயர்களே என்னோட இந்த காணொலி மூலமாக வைக்கும் கேள்வியும் கோரிக்கையும். ஸோ இந்த கேள்வியிலும் கோரிக்கையிலும் ஏதாவது ஒரு கருத்து முரண்பாடு இருந்துச்சுன்னா தயவு செய்து கமெண்ட்டில் கீழே வந்து குறிப்பிடுங்க. கண்டிப்பாக அடுத்த தடவை அதை வந்து நான் ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி சொன்ன கருத்தை ஆதரிக்கிற நபர்களும் கமெண்ட்டில் சொல்லி எனக்கு ஒரு தம்ஸ் லைக் அதை போடுங்க, போட்டு ஆதரிங்க. ஸோ இதே மாதிரி ஏதாவது ஒரு சமுதாய அக்கறையுடன் பல்வேறு தலைப்புகளை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை வந்து பாரபட்சமின்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட பேசும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி, வணக்கம்.